ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் all in one channel. இன்றைக்கி வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே பொறுத்தவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க, ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க. வாங்க இப்போ அது என்னென்னு பார்க்கலாம். நம்ம கீரை வாங்குவோம். கீரை வந்து இப்போ இன்றைக்கி வாங்கிட்டு இன்றைக்கே செஞ்சிட்டோம்னா நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ இன்றைக்கி வாங்கி கீரையை நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம வச்சுக்கும் போது கீரை வந்து வாடி போயிடும், ரொம்ப வதங்கி போன மாதிரி ஆகிடும். ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அதை விட நம்ம இந்த மாதிரி இட்லி பானையில் தண்ணியெல்லாம் இல்லாமல் தொடச்சிட்டு இப்போ இது மாதிரி இது உள்ளார வச்சிடணும். இல்லை வேறு ஏதாவது நமக்கு வந்து மூடி போடுற சின்னதாக ஒரு குண்டா மாதிரி இருந்தால் கூட அந்த குண்டான் உள்ளே வச்சு மூடிடலாம். இப்போ இட்லி தட்டு இட்லி பானையை மூடியை போட்டு மூடிடணும். இப்போ இந்த மாதிரி மூடி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து கீரை வந்து இன்றைக்கி வாங்கின கீரையை நாளைக்கு கூட செய்யலாம். நாளைக்கு சாயங்காலம் மதியானம் செய்யலாம், ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். இது வந்து நேற்று வாங்கின கீரை தான், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்ல. அடுத்தது நம்ம பூண்டு வாங்கும்போது பல்லு பெரிய பெரிய பல்லாக வாங்கினோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உரிக்கிறதுக்கு. இல்லைன்னா இது மாதிரி அதுலேயே வந்து நமக்கு பெரிய பல்லெல்லாம் சின்ன சின்ன பல்லெல்லாம் நம்ம உரிச்சிட்டு பெரிய பல்லெல்லாம் உரிச்சிட்டு அந்த சின்ன சின்ன பல்லெல்லாம் நம்ம அப்படியே அதுலேயே சேர்த்து சேர்த்து வச்சுருப்போம். இப்போ இந்த மாதிரி இல்லை நம்ம சின்ன சின்ன பல்லாக வாங்கினாலுமே அது உரிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா இந்த மாதிரி குட்டி குட்டி பூண்டெல்லாம் உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம், பூண்டை என்ன செய்யணும், நைட்டே நமக்கு வந்து ஒரு இன்னைக்கு பூண்டு உரிக்கணும்னா முதல் நாள் நைட்டே இதை அப்படியே தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். நல்லா நிறைய இது முழுகிற மாதிரி ஊற்றி ஊற வச்சிடணும். இப்போ இது மாதிரி தண்ணியில் போட்டு இது வந்து நைட்டே ஊற வச்ச பூண்டு இந்த மாதிரி ஊற வச்சிட்டோம்னா பூண்டு நமக்கு வந்து உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன பூண்டெல்லாம் இந்த மாதிரி உடனே அப்படியே உரிச்சிடலாம். நமக்கு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து உரிச்சோம்னா அப்படியே சீக்கிரம் உரிச்சு வச்சுக்கலாம். அப்படியே இப்போ இந்த சின்ன பல்லெல்லாம் போடும்போது அது வந்து நம்ம அப்படியே அடியில் கடந்து கடந்து அது வீணாக தான் போகும், காஞ்சி போன மாதிரி ஆகிடும். இப்போ நமக்கு இது மாதிரி உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வெங்காயம்லாம் உரிக்கிற மாதிரி நம்ம இது மாதிரி பூண்டை கூட இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுட்டு உரிச்சோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கையால் நிமிட்டி எடுக்கும்போதே ஈஸியாக தோல்லாம் வந்துடும். அடுத்தது நம்ம வந்து தக்காளி எல்லாம் குழம்பு கட் பண்ணிட்டு போடுவோம். சாம்பார், ரசம் இதுக்கெல்லாம் வந்து புளி குழம்பு இதுக்கெல்லாம் வந்து கட் பண்ணி போடுவோம். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டால் கூட தக்காளி அப்படியே கிடக்கும். அது வெந்தால் கூட அது வந்து கரைஞ்சி போகாது. நமக்கு வந்து குழம்புல வந்து கரைஞ்சி போகாத அப்படியே முழுசு முழுசாக கிடைக்கும். இப்போ நம்ம சாப்பிடும்போது அதை தனித்தனியாக பொறுக்கி வச்சுருவாங்க, எடுத்து தனியாக ஓரமாக வச்சுருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து தக்காளியை இந்த மாதிரி எடுத்துக்கணும். முழுசாகவே எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம பீட்ரூட் கேரட் சீவுற இந்த மாதிரி துருவல் எடுத்துக்கிட்டு இதில் வந்து நம்ம அந்த தக்காளியை இப்படியே சீவணும்.
இந்த மாதிரி சீவும் போது தக்காளி நல்லா நைஸாக வந்துடும். இதில் இருக்க தோலெல்லாம் நமக்கு தனியாக மேலேயே வந்துடும், கையிலேயே வந்துடும். இப்போ தோல் கூட இப்போல்லாம் குழம்புல போட்டால் வேகவே மாட்டுது, அப்படியே கிடக்கு. இப்போ இந்த மாதிரி நம்ம போட்டோம்னா இந்த மாதிரி சீவும் போதே இதெல்லாம் வந்துடும். அது இந்த காம்பு பகுதி வந்து சுத்தமாக அந்த குழம்புல போட்டால் நமக்கு வேகிறதே கிடையாது, அப்படியே தான் இருக்குது. இந்த மாதிரி போட்டுட்டோம்னா இந்த மாதிரி தோல் தனியாக வந்துடும். நம்ம குழம்புக்கு எத்தனை தக்காளி வேணுமோ அதை நம்ம வந்து இதை மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இப்போ தோல் முழுசாக வந்துருச்சு. இப்போ தக்காளி இந்த மாதிரி நைஸாக கிடச்சிரும் நமக்கு. இப்போ இதை நம்ம குழம்புல ரசத்தில், இப்போ நம்ம ரசத்தில் கூட கையால் தான் கரைச்சி விடுவோம். இப்போ இந்த மாதிரி போட்டோம்னா நமக்கு வந்து ரசத்தில் அப்படியே கரைஞ்சிடும் தக்காளி. இப்போ இது எத்தனை தக்காளி வேணாலும் குழம்புக்கு இது மாதிரி நம்ம சீவிட்டு போட்டோம்னா சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், புளிப்பு நல்லா வரும், நமக்கு வந்து புளியும் ரொம்ப அதிகமாக செலவாகாமல் இருக்கும். அடுத்தது நம்ம பூசணிக்காய், சுரக்காய் இதெல்லாம் வாங்குவோம். வாங்கிட்டு நம்ம வந்து பாதி பெருசாக இருந்ததுன்னா பாதி செஞ்சுட்டு பாதியை வந்து நம்ம அப்படியே வச்சுருவோம். ஃப்ரிட்ஜில் வந்து இதை அப்படியே தூக்கி வச்சுருவோம். இப்போ அந்த மாதிரி வைக்கும் போது நமக்கு இந்த ஓரம்லாம் காஞ்சி போயிடும். காஞ்சி போயிட்டு ஒரு மாதிரி சுருங்கின மாதிரி ஆகிடும். அதுக்கு என்ன செய்யணும், இந்த மாதிரி இதில் மாதிரி பிளாஸ்டிக் கவர் இருந்துச்சுன்னா டைட்டாக போட்டு இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா டைட்டாக இது மாதிரி பின்னாடி கட்டி விட்டுறணும். ஒரு முடிச்சு போட்டு வச்சிடணும். இப்போ இந்த மாதிரி நம்ம வச்சிட்டோம்னா இந்த சுரக்காய் வந்து வீணாக போகாத இருக்கும். இப்போ இது ஒரு வாரத்துக்கு மேலேயே இருக்கும். வாங்கி நான் இதை அப்படியே இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சிருந்தேன், காஞ்சி போகாமல் அப்படியே சுருங்கி போகாமல் சுரக்காய் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். நம்ம சும்மா வச்சோம்னா ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுட்டோம்னா இது வந்து சுருங்கி போய் ஒரு மாதிரி ஆகிடும். அது நம்ம திருப்பி நம்ம வந்து சாம்பாரோ பொரியலோ பண்ணுறதுக்கு அது சரி வராது. இந்த மாதிரி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து வீணாக போகாத இருக்கும். சுரக்காய் இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணுற எந்த காயாக இருந்தாலுமே நம்ம இது மாதிரி கவரில் போட்டு வச்சிடலாம். அடுத்தது நம்ம இது மாதிரி புது டம்ளர்லாம் நிறைய வச்சுருப்போம். எப்பயாவது எடுத்து யூஸ் பண்ணுவோம், இல்லைன்னா புதுசாகவே நம்ம இது மாதிரி வச்சுருப்போம். டம்ளரில் ஒன்று ஒன்று ஒரே மாதிரி டம்ளர்லாம் இது மாதிரி ஒன்று உள்ள ஒன்று போட்டு வச்சுருப்போம். இப்போ இந்த மாதிரி நம்ம வைக்கும் போது ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா எடுக்காமல் நம்ம அப்படியே யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சிருந்தாலும் சரி, இல்லை நம்ம யூஸ் பண்ணிட்டு கழுவிட்டு நம்ம தொடச்சி வச்சா கூட இது என்ன செய்யும், ரொம்ப போய் டைட்டாக பிடிச்சிக்கும். அப்புறம் என்ன செய்யும், நமக்கு வந்து துரு பிடிக்கும். உள்ளார வந்து அப்படி அப்படியே ஒரு ஒரு டம்ளர் கடியில் துரு பிடிச்சிக்கும். இந்த மாதிரி வைக்கும் போது யூஸ் பண்ணிட்டு நம்ம அப்படியே தொடச்சிட்டு வச்சா கூட அது கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா துரு பிடிச்ச மாதிரி வரும். இப்போ நம்ம அது மாதிரி துரு பிடிச்சி போகாமல் இருக்கிறதுக்கு போய் உள்ளே போட்டுட்டோம்னா ரொம்ப டைட்டாக எடுக்க முடியாது. அது மாதிரி இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், இந்த மாதிரி இப்போ வேஸ்ட்டான நியூஸ் பேப்பர் இல்லைன்னா வேறு ஏதாவது வேஸ்ட் பேப்பர் இருந்துச்சுன்னா எடுத்துட்டு நம்ம இதுக்குள்ளே வச்சிடணும். ஒரு ஒரு டம்ளருக்குள்ளேயும் இந்த மாதிரி உள்ளே வச்சிடணும். வச்சுட்டு அதுக்குள்ளே இன்னொரு டம்ளரை போடணும்.
இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு வந்து துரு பிடிக்காம இருக்கும், டைட்டாக போயிடும். நம்ம வந்து அடுத்தது எடுக்க முடியாத மாதிரி ரொம்ப டைட்டாக பிடிச்சிக்கும் ஒரு டம்ளரோட. இந்த மாதிரி உள்ள ஒரு உள்ளார போட்டுடணும். புது டம்ளராக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு எப்பயாச்சும் நம்ம நிறைய பேர் வந்தால் தான் எடுப்போம், இல்லைன்னா அப்படியே வச்சுருப்போம். அந்த மாதிரி இருக்கிற டம்ளராக இருந்தாலும் இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு வந்து துரு பிடிக்காம இருக்கும். நம்ம அது மாதிரி யூஸ் பண்ணுற டம்ளர் இல்லைன்னா நம்ம வந்து கடையில் வாங்கும் போதே இந்த மாதிரி சில டம்ளருக்கெல்லாம் கவரோட வரும். இந்த மாதிரி இருந்தால் கூட நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இந்த கவரை வந்து எடுக்காமல் நம்ம அப்படியே வச்சுட்டோம்னா துரு பிடிக்காம இருக்கும். இந்த மாதிரி கிளிப்பும் துணிக்கு போடுற கிளிப்பும் இந்த மாதிரி ஹேங்கர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இதை என்ன செய்யணும், இந்த மாதிரி ஏதாவது நல்ல ஸ்ட்ராங்கான கயிறு இல்லைன்னா நரம்புல வர நூல் இருந்தால் எடுத்து வச்சுக்கணும். நரம்புல வர கயிறு இருந்தால் கூட இது மாதிரி எடுத்து வச்சுட்டு இப்போ துணி போடுற கிளிப்பை எடுத்துக்கிட்டு இப்போ இதில் வந்து இந்த கம்பி, இதில் வந்து இந்த கம்பி நடுவில் வரும். இப்போ இதில் நடுவில் வர கம்பியில் இந்த நூலோ இல்லைன்னா நரம்பு இதை கோத்துட்டு இந்த கிளிப்பை நடுவில் வச்சுட்டு இதில் அப்படியே ஒரு கட்டு கட்டிடணும். டைட்டாக ஒரு முடிச்சு போட்டுடணும். இல்லை உங்கள்கிட்ட கம்பி மெலிசான கம்பி இருந்தால் கூட நம்ம அதை வச்சு இந்த மாதிரி ஒரு கட்டு கட்டிட்டு கட்டி மிட்டாயில் கட் பண்ணிடணும். இந்த மாதிரி கட்டிடணும். இப்போ அடுத்த கிளிப்பையும் இப்போ இதே மாதிரி இதை வந்து இதை கட்டிட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணிடணும். ஒரு ஒரு இதுவும் கட்டிட்டு கட் பண்ணிடணும். இப்போ அடுத்தது எல்லா கிளிப்லையுமே இந்த நடுவில் நமக்கு இப்படி அழுத்தி எடுக்கிறதுக்கு ஒரு கம்பி ஒன்று வரும், அதில் கோத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா டைட்டாக கட்டிடணும். அது மாதிரி இதில் எத்தனை கிளிப்பு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வச்சு கட்டிடணும். இப்போ ஹேங்கரில் இந்த மாதிரி கிளிப்பை வச்சுட்டு இந்த மாதிரி கட்டிட்டு நம்ம கர்ச்சிப்பெல்லாம் இப்போ தனித்தனியாக கொடியில் காய போடுவோம். அந்த மாதிரி பனியன் கர்ச்சிப்பு இதெல்லாம் சின்ன சின்ன சாக்ஸு இதெல்லாம் நம்ம வந்து தனித்தனியாக காய போடும்போது கிளிப்பு போட்டு வைக்கலைன்னா கீழே விழுந்துடும். இடம் பத்தாததுக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு ஹேங்கரில் இந்த மாதிரி போட்டுடலாம். சாக்ஸு இதெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி போட்டுட்டு கொடியில் மாட்டி வச்சுக்கலாம்.
நமக்கு கீழே அப்படியே எடுத்து நம்ம தனித்தனியாக கொடியில் காய வச்சு எடுத்துகிட்டு இருக்கிறத விட இது மாதிரி காய வச்சுட்டு அப்படியே எடுத்து கூட நம்ம வீட்டில் கொடியில் உள்ள ரூமில் கொடியில் மாட்டி வச்சுக்கலாம். தேவையாகும் போது நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து மடிச்சு வைக்க கூட தேவையில்லை. இப்படியே வச்சிருந்தோம்னா அப்பப்போ தேவைப்படும் போது நம்ம கர்ச்சிப்பு, சாக்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.